அன்பர்களே, சப்த கரைகண்ட தலங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று அமாவாசை. மாம்பாக்கம் கரைகண்டேஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்வோம். இத்திருக்கோவில் போளூரிலிருந்து பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மாம்பாக்கத்தில் அமைந்துள்ளது. சப்த கரைகண்ட தலங்களில் இது மூன்றாவது தலம். அன்னைக்கு புனித நீர் கொணர தன் வேலை முருகன் வீசிடிய போது பிரம்மகுமாரர்கள் ஏழு பேரின் தலையை வேல் கொய்து கொண்டு சென்றது. ஏழு பேரும் முக்தி அடைந்தாலும் முருகனை பிரம்மகதி தோஷம் பற்றிட காமாட்சியின் ஆணைப்படி முருகன் ஏழு இடங்களில் சிவ வழிபாடு செய்தார். அவையே சப்த கரைகண்ட தலங்களாகும். அதில் மூன்றாவது தலம் மாம்பாக்கம் கரைகண்டீஸ்வரர் ஆலயமாகும். இந்த ஆலயம் சோழ மன்னர்களால் புனரமைக்கப்பட்டு விரிவுபடுத்தி கட்டப்பெற்றது. திருமால் அமுத கலசத்தை பூமிக்கு கொண்டு வந்து அதையே சிவலிங்கமாக நினைத்து வழிபட்டார். அப்போது ஏற்பட்ட வெள்ளத்தில் கலசம் அடித்து செல்லப்பட்டு அது நிலைப்பட்ட இடம் கலசப்பாக்கம் என பெயர் பெற்றது. கலசத்தில் இருந்த மா இலைகள் ஒதுங்கிய இடமே மாம்பாக்கம் என்றும், கலசத்தில் கட்டியிருந்த நூல் ஒதுங்கிய இடமே பூண்டி என்றும், கலசத்தின் மீது வைக்கப்பெற்ற தர்பை ஒதுங்கிய இடம் பில்லூர் என்றும் பெயர் பெற்றதாக ஐதீகம். இவ்வூரை சுற்றி கலசப்பாக்கம், பில்லூர், பூண்டி ஆகிய ஊர்கள் உள்ளன. தற்போது கோவில் சிதிலமடைந்து காணப்பட்டாலும் திருப்பணி செய்ய வேண்டிய நிலையில் அமைந்துள்ளன. கருவறையில் ஸ்ரீ கரைகண்டேஸ்வரர் அருள் காட்சி தருகிறார். அருகில் கிழக்கு நோக்கிய சன்னதியில் அன்னை பெரிய நாயகி நின்ற கோலத்தில் காட்சி தருகிறாள். விநாயகர், முருகன், கோட்டத்தில் பிரம்மா, தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கை சன்னதிகளும் உள்ளன. பிரதோஷம் நடைபெறுகிறது. ஆயுள் நீடிக்கவும் நோய்கள் நீங்கவும் இங்கு வேண்டிக் கொள்கிறார்கள். நற்பலன்களை அருளும் மாம்பாக்கம் ஸ்ரீ கரைகண்டீஸ்வரரை வணங்கி நாம் நல்லருள் பெறுவோமாக. அடுத்த தலம் தென் மகாதேவமங்கலம் சப்த கரைகண்டீஸ்வரர் திருக்கோவில். சப்த கரைகண்ட தலங்களுள் நான்காவது தலம் இந்த தலம். இதனை மாதிமங்கலம் என்று அழைப்பார்கள். போளூருக்கும் செங்கம் நகருக்கும் இடையே உள்ளது இத்தலம். போளூரிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஊர் இது. இது மத்திய கரைகண்டேஸ்வரர் எனப்படும். விஜயநகர மன்னர்கள், சம்புவராயர் சோழ மன்னர்கள் மற்றும் பல குறுநில மன்னர்கள் இந்த கோவிலுக்கு பல திருப்பணிகள் செய்துள்ளனர். பர்வதமலைக்கு செல்வோர் தென் மகாதேவ மங்கல மகாதேவரை வழிபட்டு செல்ல வேண்டும்.
கிராம தீர்ப்பாயம், தேர் திருவிழா என்றெல்லாம் பெருமையை பெற்ற திருக்கோவில் இது. தேர் திருவிழாவின் போது தேர்காலில் அடிபட்டு மரணமுற்ற ஒருவனுக்கு தேரடி வீரன் என நினைவு சின்னம் எழுப்பப்பட்டுள்ள பெருமை கொண்ட திருக்கோவிலாகும். ராஜகோபுரம் இல்லாவிடினும் இரு சுற்றுகளை கொண்ட பெரிய கோவில் இது. கருவறை முன்னே உள்ள நந்தியம்பெருமானின் கொம்புகள் வழியே வடக்கு நோக்கினால் பர்வதமலையின் உச்சியில் உள்ள மல்லீஸ் மல்லிகார்ஜுனேஸ்வரரை நாம் இங்கிருந்து காணலாம். பிரதான நுழைவாயிலில் பஞ்சமூர்த்திகளின் சுதை சிற்பங்கள் உள்ளன. கடந்த மண்டபத்தில் நந்தி மண்டபம், வெளிச்சுவற்றில் திருக்குளம் அமைந்துள்ளது. முகமண்டபம், ஸ்தபன மண்டபம், துவாரபாலகர்களை கடந்து சென்றால் கருவறையில் மகாதேவர் சற்று கம்பீரமாக காட்சி தருகிறார். கருவறையில் வெளிச்சுவற்றில் வடக்கே வைகுண்ட வாசல் இருப்பது இந்த கோவிலின் சிறப்பம்சம். இதன் வழியே வெளியே வந்து பெரிய நாயகி சன்னதியை அடையலாம். வெளிச்சுற்றில் இன்னும் நாம் காண வேண்டி மூன்று கரைகண்டேஸ்வரர்களையும் தரிசிக்கலாம். வள்ளி தெய்வயானியுடன் முருகன், காலபைரவர், விநாயகர், நவகிரக சன்னதிகளும் உள்ளன. இக்கோவிலில் ஒன்பது கல்வெட்டுகள் உள்ளன. அவற்றில் இறைவன் பெயர் ஸ்ரீ கரைகண்டேஸ்வரம் உடைய நாயனார், ஸ்ரீ கரைகண்ட கடவுள் என்றே குறிப்பிடப்பட்டுள்ளது. மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைய வரமருளும் தென்மகாதேவமங்கலம் கரைகண்டேஸ்வரராகிய மகாதேவரை வணங்கி பேரருள் பெறுவோமாக. சப்தகரை கண்ட ஆலயங்களின் அற்புதங்கள் தொடரும். ஓம் நம சிவாய.